அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் கெஸ்ட் லெக்சர்ஸ் கௌரவ விரிவுரையாளர்களாக பணியாற்றக்கூடியவர்கள் தங்களுக்கான அந்த கோரிக்கைகள் பல ஆண்டுகளாக நாங்கள் போராடி வருகிறோம், இன்னும் அரசு நிறைவேற்றி கொடுக்கவில்லை என்று சொல்லி அவர்கள் ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். சுமார் மேற்பட்டோர் இந்த போராட்டத்திலே பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில் அவர்களுடைய கோரிக்கை என்பது பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். ஏனென்றால் நாங்கள் 20 ஆண்டு காலத்திற்கும் மேலாக பல கல்லூரிகளில் பணியாற்றி வருகின்றோம். எங்களுடைய வாழ்வாதாரமே முழுக்க முழுக்க இந்த தொழிலை நம்பி மட்டும்தான் இருக்கிறது. ஒரு பேராசிரியராக பணியாற்றக்கூடிய எங்களுக்கு 20 ஆண்டு காலமாக ஒரு கல்லூரியில் பணியாற்றிவிட்ட பிறகும் அரசு எங்களை பணி நிரந்தரம் செய்ய மறுக்கிறது. சொற்ப ஊதியத்திற்கு நாங்கள் 20 ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறோம். முதலில் வெறும் 10,000 உள்ளிட்ட சொற்ப சம்பளத்துக்கு பணியாற்றி வந்த நாங்கள் தற்போது 20,000 அந்த அளவிலே தான் பெற்று வருகின்றோம். எனவே நிரந்தர பேராசிரியராக இருந்தால் ஒரு 70,000 80,000 உள்ளிட்ட வருமானத்திற்கு வாழ்வாதாரத்திற்கு தேவையான அளவிற்கு பணம் கிடைக்கும். ஆனால் மிக குறைந்த தொகையாக ஒரு 20,000 சம்பளம் வாங்கி எப்படி எங்களால் குடும்பம் நடத்த முடியும் என்று அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஊதிய உயர்வு, பணி பாதுகாப்பு உள்ளிட்ட பல கோரிக்கைகளையும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். பெண் ஊழியர்களுக்கு மகப்பேறு விடுப்பு கிடையாது, அதே போல குழு காப்பீட்டு திட்டம் கிடையாது. இது போன்ற எந்த சலுகையும் இல்லாமல் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக அரசு கல்லூரிகளில் நாங்கள் பணியாற்றி வருகிறோம். பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து விட்டோம். எனவே இனியாவது அரசு எங்களுக்கு செவிசாய்க்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்து ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள்.